பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. யாக்கோபு எழுதிய திருமுகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 4, இறை வார்த்தைகள் 13 மற்றும் 14. இன்றோ நாளையோ குறிப்பிட்ட நகரத்திற்கு போய் அங்கே ஓராண்டு தங்கி வாணிகம் செய்வோம், பணம் ஈட்டுவோம் என சொல்லுகிறவர்களே, சற்று கேளுங்கள். நாளைக்கு உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பது உங்களுக்கு தெரியாதே. நொடி பொழுதில் தோன்றி மறையும் புகை போன்றவர்கள் நீங்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைய காலை பொழுதிலே உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் உங்களுடைய பிள்ளைகளையும் கணவரையும் மனைவியையும் உங்களுடைய தாத்தா பாட்டிகளையும் நிறைவாக நான் ஆசீர்வதிக்கின்றேன். நீங்கள் அனைவரும் மகிழ்ச்சியோடு இருந்து ஆண்டவரை வழிபட்டு ஆண்டவருடைய உறவில் நிலைத்திருக்க வேண்டும் என்பதற்காக இந்த நாளிலே ஆண்டவருக்கு முன்பாக நின்று இந்த வார்த்தைகளை அறிவிக்க ஆண்டவர் என்னோடு பேசியிருக்கின்றார். எனவே நீங்களும் இந்த வார்த்தைகளை கேட்டு நமது நடுவில் வீற்றிருக்கக்கூடிய நற்கருணை நாதரை நோக்கி ஜெபிக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, நானும் பாவிதான், என்னால் ஜெபித்து ஒரு காரியமும் நடப்பது இல்லை. நான் பாவம் செய்து ஆண்டவர் கொடுத்த வல்லமையும் இழந்த ஒரு நபர்தான். எனவே மனம் மாறி ஆண்டவரை நோக்கி இருக்கும் பொழுதுதான் அந்த பரிசுத்த ஆவியானவர் மீண்டும் நமக்குள் கடந்து வந்து அவருடைய சமூகத்திலிருந்து ஜெபிக்கக்கூடிய பலத்தை கொடுப்பார். அப்படி என்றால் இந்த நாளிலே ஆண்டவர் உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகின்றார், பணமும் வாழ்க்கையும் எது முக்கியம்? உங்களுடைய வாழ்க்கையில் பணம் முக்கியமா அல்லது நான் கொடுத்த ஒரு வாழ்க்கை முக்கியமா என்பதை நீங்கள் அறிந்திருக்க வேண்டும். பிரியமானவர்களே, இந்த வாழ்க்கை, இந்த உயிர், இந்த ஆத்துமா, இந்த சரீரம் ஆண்டவர் நமக்கு கொடுத்தது. நாம் மண்ணாய் இருந்தோம், அந்த மண்ணுக்கு தான் நாம் திரும்புவோம் என்கின்ற அந்த மனநிலை நமக்கு இருக்க வேண்டும். மண்ணில் இருந்து ஆண்டவர் நம்மை உருவாக்கின்றார். பணத்தில் இருந்தோம், சொத்தில் இருந்தோம், பட்டங்களில் இருந்தோம், பதவிகளில் இருந்தோம். ஆண்டவர் நம்மை உருவாக்கவில்லை. சாதாரண மண்ணில் இருந்து ஆண்டவர் நம்மை உருவாக்கினார். ஆனால் மனிதராய் இருக்கக்கூடிய நாம் பேராசை கொண்டு அநேக காரியங்களை செய்வேன் என்கின்ற தற்பெருமை கொண்டு சில காரியங்களை செய்துவிட்டால் தான் என்கின்ற அகந்தை கொண்டு இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டு இருக்கிறபடியினால் ஆண்டவருடைய மகிமையையும் ஆண்டவருடைய மாட்சிமையையும் ஆண்டவருடைய பலத்தையும் இழந்து போய் நாம் இருக்கின்றோம். எனவே இந்த நாளிலே நீங்கள் முடிவு எடுக்க வேண்டும். எதற்கு நான் முக்கியத்துவம் கொடுக்கின்றேன்? என் ஆண்டவருக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றேனா? என் ஆண்டவருக்கு முதல் காலை பொழுதை கொடுக்கின்றேன் நாம், முதல் மணி நேரத்தை ஆண்டவருக்கு கொடுக்கின்றேன் நாம், அதிகாலையிலே எழுந்து முதலில் என் ஆண்டவரை தரிசிக்கின்றேன் நாம், அல்லது எழுந்து இருந்து இந்த நாளில் எப்படி பணம் சம்பாதிப்பேன், எப்படி மற்றவர்களை ஏமாற்ற முடியும், யாரிடம் லஞ்சம் வாங்க முடியும், யாரிடம் கொள்ளையடிக்க முடியும், யாருடைய பொருளையோ சொத்தையோ ஏமாற்ற முடியும் என்று திட்டம் தீட்டிக் கொண்டு இருக்கிறீர்களாம்? அன்பார்ந்தவர்களை, கவனமாக இருங்கள். ஆண்டவருடைய வார்த்தையை இந்த நாளிலே கேட்டோமே, நாளைக்கு உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பது உங்களுக்கு தெரியாது. நொடி பொழுதே தோன்றி மறையும் புகையை போன்று நாம் இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களை, கவனமாக இருக்க வேண்டும். ஒருவேளை உங்களிடம் விலை மதிப்பு மிக்க காருகள் இருக்கலாம், பெரிய கோடிக்கணக்கில் பணம் செலவழித்து பெரிய பங்களாவை கட்டியிருக்கலாம், சொத்துக்களை நீங்கள் ஏக்கர் கணக்கில் வாங்கி வைத்திருக்கலாம். அதில் இருக்கக்கூடிய துரும்பு கூட நீங்கள் இறந்த பிறகு உங்களோடு கூட வராது. உங்களை இந்த நாளிலே பெருமைப்படுத்தியவர்கள், உங்களை பற்றி புகழ்ந்து பேசியவர்கள், நீங்கள் சேர்த்து வைத்திருக்கக்கூடிய பெரிய பெரிய கம்பெனிகள் எதுவுமே உங்களோடு கூட வராது. ஆண்டவருடைய நடுவருடைய இருக்கைக்கு முன்பாக நாம் நின்றாக வேண்டும். நமக்கு கொடுத்த ஆசீர்வாதங்களை கொண்டு மற்றவர்களுக்கு உதவி செய்து மற்றவர்களையும் ஆண்டவருடைய வழியில் நடத்தி நீங்களும் நடந்திருந்தீர்கள் என்றால் உங்களுடைய ஆத்துமா பாதுகாக்கப்படும். அதை விட்டுவிட்டு இன்னும் அதிகமாக பணம் சம்பாதிப்பேன், எனக்கு பணம் தான் முக்கியம், என்னுடைய பிள்ளைகளுக்காக சேர்த்து வைப்பேன், என்னுடைய பேர பிள்ளைகளுக்காக சேர்த்து வைப்பேன் என்று சொல்லி கடவுளை விட்டுவிட்டு புற தெய்வங்களை கொண்டு வந்து அதன் மூலம் நீங்கள் பலி கொடுத்து கோழியை வெட்டி கொண்டு ஆட்டை வெட்டி கொண்டு அந்த இரத்தத்தை வைத்து பிசினஸை செய்து கொண்டு இருக்கிறீர்கள் என்றால் நீங்கள் சபிக்கப்பட்டவர்கள் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். பிரியமானவர்களே, அநேக பேர் கத்தோலிக்க கிறிஸ்தவர்களாக இருக்கிறார்கள். காலையில கோயிலுக்கு போவாங்க, சாயங்காலம் போய் அங்கே போய் ஒரு கோயில் வெட்டி தன்னுடைய பிசினஸிற்கு அவர்கள் பலியிடுவார்கள். அப்படிப்பட்டவர்கள் இருக்கிறார்கள். சில பேர் சொல்லுவார்கள், நோய்க்கும் பார்க்க வேண்டும், பேய்க்கும் பார்க்க வேண்டும் என்று. நோய்க்கு பார்க்க வேண்டும், மருத்துவர்களை ஆண்டவர் உருவாக்கினார். பேய்க்கு பார்த்தீர்கள் என்றால் அது சாத்தானோடு இருக்கிறீர்கள். சாத்தானை ஆண்டவர் தண்டித்து இருக்கின்றார். சாத்தானுடைய செயல்களுக்காகத்தான் தன்னுடைய உயிரை கொடுத்து உங்களையும் என்னையும் ஒரு மீட்டு ரட்சித்து இருக்கின்றார். அப்படி இருந்தால் நீங்கள் பேய்க்கு எப்படி பார்க்க முடியும்? பேய்க்கு பார்க்கிறீர்கள் என்றால் நீங்களும் பேயாக இருக்கிறீர்கள் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். எனவே தான் இந்த நாளில் நீங்கள் முடிவு எடுக்க வேண்டும். எது முக்கியம்? பணம் முக்கியம்தான். நீங்கள் வாழ்வதற்கும் நீங்கள் உண்பதற்கும் நீங்கள் இந்த உலகத்தில் மகிழ்ச்சியோடு இருப்பதற்கும் உங்களுக்கு பணம் முக்கியம்தான். ஆனால் அந்த பணம் உங்கள் தலைக்கு மேலே போகக்கூடிய வேளையிலே, உங்களுக்கு மேலாக இருக்கக்கூடிய வேளையிலே அது உங்களுக்கு நிம்மதியை தராது. ஒரு மனிதன் கடலில் விழுந்து விட்டான் என்றால், அல்லது பெரிய டேமில் விழுந்து விட்டான் என்றால் அங்கு தண்ணீர் இருக்கும். அவனுடைய அந்த தண்ணீர் அவன் மூழ்கக்கூடிய வேளையிலே அந்த தண்ணீர் அவனுடைய தலைக்கு மேலாக போகும் பொழுது எப்படியாவது தப்பித்து விட வேண்டும் என்று சொல்லி அவன் முயற்சி எடுப்பான். பிரியமானவர்களே, பணமும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை அழித்துவிடும், கொன்றுவிடும், ஆத்துமா நரகத்திற்கு போய்விடும். நீதிமொழிகள் 27வது அதிகாரம் 1வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, இன்று நடக்க போவதே உனக்கு தெரியாது, நாளை நடக்க போவதை அறிந்தவன் போல பெருமையாக பேசாதே என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். ஹல்லேலூயா. பெருமை பாராட்டி கொண்டு இருக்கிறவர்கள், நான் என்கின்ற அகந்தை கொண்டு இருக்கிறவர்கள், நான் தான் எல்லாம் செய்வேன், எனக்கு எல்லாம் தெரியும் என்று சொல்லி கொண்டு இருக்கிறவர்கள் அழிந்து போவார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். பவுலடியார் சொன்னார், என் ஆண்டவரை சொந்தமாக்கி கொள்ள எல்லாவற்றையும் என்னுடைய படிப்பு, பட்டங்கள், பதவிகள் எல்லாவற்றையும் குப்பையாக கருதுகிறேன் என்று தூக்கி எறிந்துவிட்டு ஆண்டவருக்காக தன்னுடைய உயிரை கொடுக்க அவர் ஆண்டவருடைய பணியை செய்தார். ஹல்லேலூயா. எனவே இந்த நாளிலே ஆண்டவரோடு இணைந்திருங்கள். மத்தேயு 6:24 சொல்லப்பட்டு இருக்கின்றது, நீங்கள் செல்வத்திற்கும் கடவுளுக்கும் பணிவிடை செய்ய முடியாது. ஏதாவது ஒன்றுக்கு தான் நீங்கள் பணிவிடை செய்ய முடியும். கடவுளுக்கு மட்டுமே பணிவிடை செய்ய வேண்டும் என்றால் கடவுளுடைய பக்கத்தில் வாருங்கள். அந்த நாளிலே எலியா தீர்க்கதரிசி சொன்னாரே, உண்மையான கடவுளை வழிபடுகிறவர்கள் என்றால் நீங்கள் என்னிடம் வாருங்கள், போலி தெய்வத்தை வழிபடுகிறவர்கள் என்றால் அந்த புறத்தில் நில்லுங்கள் என்று சொன்னாரே. அன்பார்ந்தவர்களே, இந்த நாளிலும் ஆண்டவர் அதைத்தான் சொல்லுகிறார்கள். யாரை பின்பற்றுகிறீர்கள்? எதை பின்பற்றுகிறார்கள்? எவ்வளவோ சொத்து சுகங்கள் வைத்திருக்கிறார்கள் மக்கள், சந்தோஷமா இருக்கிறாங்களா? படுத்தா தூக்கம் வராது. அன்பார்ந்தவர்களே, கூலி வேலை செய்கிறவர்கள், தெரு ஓரங்களில் இருந்து பிச்சை எடுக்கிறவர்கள் அந்த கொசு கடியிலும் படுத்து தூங்குகிறார்கள். நீங்கள் மாட மாளிகை கட்டிவிட்டு அதில் ஏசி இல்லாமல் தூங்க முடியாது. நீங்கள் அங்கே அந்த கொசுக்கு மருந்து அடிக்காமல் நீங்கள் தூங்க முடியாது. சாலை ஓரத்திலும் சாக்கடை ஓரத்திலும் படுத்து கிடக்கிறவர்கள் நிம்மதியாக தூங்கிக் கொண்டு இருக்கிறார்கள். ஏழையர்களும் எளிய மக்களும் நிம்மதியாக வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். எது முக்கியம்? இந்த நாளிலே முடிவு செய்யுங்கள். ஆண்டவரை நோக்கி இருக்கும் பொழுது அவர் எல்லாவற்றையும் கூட்டி கொடுப்பார். விண்ணகத்தின் மதகலங்களை திறந்து ஆசீர்வதிக்கக்கூடிய தெய்வமாக இருக்கின்றார். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகின்றது, மத்தேயு நற்செய்தி 6வது அதிகாரம் 33வது இறை வார்த்தையிலே, முதலில் ஆண்டவருக்கு உகந்ததை தேடுங்கள், மீதி எல்லாமே உங்களுக்கு கூட்டிக் கொடுக்க முடியும் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. மத்தேயு 6:19, மண்ணுலகில் உங்களுக்கு செல்வத்தை சேர்த்து வைக்க வேண்டாம் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. மத்தேயு 6:21, உங்கள் செல்வம் எங்கு உள்ளதோ அங்கேதான் உங்கள் உள்ளம் இருக்கும் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, எனவே நீங்கள் செல்வராய் இருக்க வேண்டும் என்றால் ஆண்டவர் ஒரு வார்த்தையை சொல்லுகின்றார். மத்தேயு 7:21, விண்ணுலகில் உள்ள என் தந்தையின் திருவுளம்படி செயல்படுகிறவரே செல்வர். ஹல்லேலூயா.
எனவே ஆண்டவருடைய திருவுளத்தை அறிந்து கொள்வோம், ஆண்டவரோடு இருப்போம். பணம் சம்பாதிக்க சம்பாதிக்க குடிவெறிக்கும் பாவத்திற்கும் விழுந்து அழிந்து கொண்டு இருக்கிறார்கள். அநேக இளைஞர்களை பார்த்து விட்டேன். அநேக பெரிய பெரிய சாஃப்ட்வேர் கம்பெனியில் வேலை செய்கிறவர்களை பார்த்து வைத்து கொண்டு தான் இருக்கின்றேன். என்னிடம் அநேக பேர் பகிர்ந்தது உண்டு. வாழ்க்கை தாறுமாறாக இருக்கின்றது, நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை. 5 லட்சம் 10 லட்சம் சம்பளம் வாங்குகிறார்கள், அது அவர்களுக்கு மகிழ்ச்சியை தருவது இல்லை. நோய்வாய்ப்பட்டு குறுகி போய் மருந்து மாத்திரை சாப்பிட்டு மன அழுத்தத்தோடு இருக்கக்கூடியவர்களை பார்த்திருக்கின்றேன். கவனமாக இருங்கள், ஆண்டவரிடம் திரும்புங்கள், ஆண்டவர் எல்லாவற்றையும் மாற்றுவார். கண்களை மூடி சில மணித்துளிகள் இப்பொழுது நாம் ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவை, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான நாளுக்காக உமக்கு நன்றி. இந்த நாளிலும் இந்த நேரத்திலும் நீர் எங்களோடு பேசியிருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். தகப்பனே, அநேக முறை பணத்திற்கு மட்டுமே முன்னுரிமை கொடுத்து உம்மை இழந்து போய் தவிக்கின்றோம். நீர் கொடுத்த வாழ்க்கையை இழந்து போய் இருக்கின்றோம், நிம்மதியை இழந்து போய் இருக்கின்றோம், சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் இழந்து போய் இருக்கின்றோம். இந்த நேரத்திலே நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக. உம்மோடு இருக்கவும் உமது வார்த்தைகளை கேட்கவும் என் ஆண்டவருடைய திட்டத்தை நிறைவேற்றக்கூடிய மகனாக மகளாக மாற்றிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. உம்மை தவிர எங்களுக்கு வேறு யாரும் இல்லை தகப்பனே. ஆண்டவரே, உம்மை விட்டு பிரிந்து விடாதபடி எங்களுடைய வாழ்க்கையிலே நீர் மட்டும் போதும் என்கின்ற எண்ணத்தோடு வாழக்கூடிய பிள்ளைகளாய் எங்களை மாற்றிடுவீராக. எங்களிடம் பணம் இருப்பது, சொத்து இருப்பது, செல்வம் இருப்பது எல்லாம் நீர் கொடுத்த அருளும் இரக்கம் என்பதை புரிந்து கொண்டு அதற்கு நன்றி செலுத்தி நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் எங்களை மாற்றிடுவீராக. இதோ அதிகாலையிலே எழுந்து உம்மை நோக்கி ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். எல்லோரையும் ஆசீர்வதியும், விண்ணப்பங்களை ஆசீர்வதியும், ஏழை எளிய மக்களை ஆசீர்வதியும், தெரு ஓரங்களில் பிச்சை எடுத்துக் கொண்டு இருக்கிறவர்களை ஆசீர்வதியும், உண்மையோடு நடக்கிறவர்களை ஆசீர்வதியும். எல்லோரையும் நீரே பொறுப்படுத்திக் கொள்வீராக. இந்த நாளிலே நீர் எங்களோடு கூட இருப்பதற்காக நன்றி. எங்களோடு கூட இருந்து எங்களை ஆசீர்வதித்து இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம்.
எல்லாம் அல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.